நீ உன் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புகிற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீதான் தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி எல்லாம் வரமாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டும் வரட்டும் ஓடி ஓடி உளைக்கணே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் இன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆறுது பிச்சக்கார பாடி பாடி நடிக்கணே சச்சி இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊர்க்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை ஓடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னேன் எப்படி

கஞ்சி போடாத போறாத காற்றதுணி மாதிரி விழுந்துட்டியே தம்பி என்ன நல்லா இருந்து நீ மயிங்கடா பாவி ஒரு பரதேசிய அநியாயமா கொன்னுட்டீடா செத்துட்டானாம் ஆமா இனிமேல அம்சா எனக்கு தான் உனக்கு இல்ல நாளை காலையில 9:30க்கு உனக்கு தூக்கு 9:30க்கு தப்பா நினைச்சிட்டு இருக்காத அதே கேர்ல நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் தங்குவோம் தங்குறதுக்கே அத என்ன லாஜா சரி தூங்குவோம் ஆ ஆ சிரிச்சிட்டு இருக்கே அநியாயமா செத்துட்டான் டேய் சத்த எங்க இருந்து வருது இங்க இருந்து வருது ஏதோ தகம வருது பா உங்களின் ஒரு கோடி ரூபாய் பணம் சாங்ஷன் ஆகிவிட்டது உடனே வாங்கிக் கொள்ளவும் அரோகரா பேங்க் ஹெட் ஆபிஸ் கொடியாடியா விட்டு போயிட்டீங்களா வேணா வேணும் ஏன் இவர் உனக்கு அப்பாங்கும் போது எனக்கு நினைவாக கூடாதா பிரிச்சு பேசுனா காட்டி கொடுத்துருவேன் அண்ணா நம்ம ரெண்டு பேர் தனாதையாக்கிட்டு நம்ம அப்பா போயிட்டார் அண்ணா சித்தப்பா அடைச்சி ஒரு கோடி எங்களுக்கே பத்தாது உனக்கு வர பங்க ஓரமா உக்கரையில் நசுக்கிடுவேன் ஒப்பாரி வச்சுட்டு இங்க கீழே விழுந்திருக்கானே இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன் இருக்கேன் ஏண்டா

அப்படின்னு சொல்லி கடைக்கு முன்னாடி நாலு பேர் பாக்கும் போது கொடுக்கணும் அவ்வளவுதானே அப்புறம் உங்க அப்பா மாதிரி நடந்து பழகோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறவங்கள எல்லாம் நம்ப ஓக்கனே கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற இந்த தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஒட்டினாக்கு பின்னால புதருக்குள்ளே நிறுத்தி வந்த மாதிரி இருக்கும் அத பார்த்து நீயே பயந்து ஓடிராதே டேய் இந்த இந்த மீசியை மூஞ்சில ஒட்டிக்க சுட்ட ஆட்டு கால சறிநாய் கபியிட்டு மாதிரி இருக்கும் உன்னை யாருக்கு அடையாளம் தெரியாது நன்றி எனக்காகவா நீ எனக்காகவா எனக்காகத்தான் கண்ணே எனக்காகத்தான் பார்பர் ஷாப்ல இருந்து பாதி ஷேவிங்ல ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க டேய்டா நான் கேக்குறேன் ஏப்பா யார் பா பரிசுறீங்க ஏப்பா இங்க வேளங்கிறது யார் வேளங்கிறது நான்தான் அட பாவி யார் நானா ஏண்டா வேளா பெத்த அப்பட பாத்து யார் நீ டேய் வேளா நான் தான்டா உங்க அப்பா நான் தான்டா உங்க அப்பா நான் தான்டா உங்க அப்பாவா என்னால நம்ப முடியாதயா ஆமாடா வேளா அந்த பெருமாள் கோயில் சத்தியமா பெருமாள் கோயிலா அந்த அப்பா உன்னை பத்து மாசம் சுமந்து பெக்க வச்சு அப்பா நான் தான்

என்ன என்ன பண்ண போற இருரா படிப்ப முள்ள படி படி அன்புள்ள குழந்தை உள்ளம் கொண்ட மகனுக்கு சிங்கப்பூரிலே மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பாவாகிய நான் எழுதுவது நீ இந்தியாவில் ஒரு லாட்ரி கடைக்கு பக்கத்தில் லாண்டரி கடை வைத்துக்கொண்டு கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அலைகிறாய் என்று கேள்விப்பட்டேன் இரத்த கண்ணீரும் படித்தேன் ஆமாப்பா இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே பல கோடி ரூபாய் சொத்துக்களை ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பாஸ்வரன் கூட்டு வரப்பா பேரை சேத்திரட்டுமா நீங்க செருப்பால் அடிக்கணும் பிக்ச காரணம் வச்சு டிராமா மறுபடியும் சொல்றேன் காரு பணம் பங்களா நகை ரெண்டு பேர்ல யார் முதல்ல சம்பாதிக்கிறீங்களோ அவங்க தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் பாங்க ஆமா இந்த செட்டப்புக்கு உனக்கு எவ்வளவு செலவாச்சு உனக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லு தாடி மீச டிப்பன் செலவெல்லாம் சேர்த்து ஐநூறு ரூபா ஆச்சு எனக்கு ஒரு கிளாஸ் நீர் மூறு வாங்கி கொடுத்துட்டு ஐநூத்தி ஐம்பது கையில வாங்கிட்டு போயிட்டான் ஒரு நிமிஷம்

ல போடப்பறப்பலையா தலையா தலை தலையா அண்ணிய கட்டி பிடிக்கா அண்ணன் ஒரு கோவில் என்றால் அன்னை ஒரு தெய்வம் என்றோ